ட்ரே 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 கடைக்கு போட்டு வந்துடலாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலைல நம்ம கிரவுண்டு தான், அது நம்ம வீட்டாண்ட இருக்கிற கிரவுண்டு தான். ஒரு காலைல ஒரு இருபத்தஞ்சி ரவுண்டு வந்தேன். சரி இப்போ வரலாம் சொல்லிட்டு இப்போ ஒரு ஏழு ரவுண்டு போயிட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு மூணு ரவுண்டு போயிட்டு தம்பிக்கு டிஃபன் வாங்கி கொடுக்கணும். ஆக்சுவலாக இப்போ தம்பியை பார்த்துட்டு தான் வந்தேன். பார்த்துட்டு எப்படி தூங்குறான் பாருங்கள். நைட்டெல்லாம் அவன் சரியாக தூங்கவே இல்லை, அப்படியே உட்காந்துன்னு இருந்திருக்கான். அவன் இடுப்பு வலி சொன்னான். காம்பி ஃப்ளேம் சொல்லிட்டு ஒரு மாத்திரை கொடுத்தேன். நாமளும் நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்தா என்னங்க ஆகும்? ஒரு பிரதர் சொல்லியிருந்தாருன்னா நைட்டு நீங்கள் வந்து தம்பி கூடயே தூங்கிடுங்கன்னு சொன்னா போல். நான் தம்பி கீழே தூங்குறேன், நானும் ஒய்ஃபு மேலே தூங்குறோம். அதுக்கு மேலே வந்து என் பையனும் மருமகளும் இருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் தனியாக தூங்க மாட்டாங்க. அது இவனாச்சும் இருந்துருவான், இவனும் தெரியாது. என் ஒய்ஃப் தனியாக தூங்க மாட்டாங்க. வேணா இருந்துட்டு அவன் படுக்க வச்சுட்டு அப்புறம் தான் நான் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உட்காந்துருக்கிறது வேறு, குனிஞ்சு உட்காந்துருக்கிறது வேறு. ஃபுல்லாக குனிஞ்சு உட்காந்தாலும் இந்த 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 ஹிப் இருக்கு இல்லையா, இந்த இடம் செம்ம வலி சொல்லியிருந்தான். மாத்திரை தந்திருக்கேன், அப்படியே படுத்துன்னு இருக்கான். அவனை அதட்டையும் அதட்டையும் சொல்ல முடியாது, என்ன பண்ணுறது? சரி ஓகேண்ணா, நடக்கிறது நடக்கட்டும். சரி ஓகே, இன்னொரு மூணு ரவுண்டு போயிட்டு தம்பி டிஃபன் வாங்கி கொடுக்கணும், போகலாம். ஓகே, ஒரு ஆறே கால் ஆறு இருபதுக்கு வந்தேன். ஆறரை கிட்ட இருக்கும், முடிச்சிட்டேன். ஒரு மணி ஏழு. என்னடா
ஒரு மேஜிக் பண்ணுங்க.
மேஜிக்கா? பார்த்துருக்கியா மேஜிக் பண்ணதை? சரி பண்ணிட்டா போச்சு. இங்கே பார்க்குக்கு வந்தால் காலைல யாரும் இருக்க மாட்டாங்க, பசங்களாம் இருக்க மாட்டாங்க. சாயங்காலம் தான் பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. மேஜிக் பண்ண சொல்கிறான். மேஜிக் பண்ணலாமா? பண்ணிடலாமா? பண்ணிட்டா போச்சு. இப்போ அங்கிள் கிட்ட தான் இருக்கா, செக் பண்ணு. வாட்சுக்கு ரெடி.
எதுவுமே இல்லை.
இப்போ என்ன பண்ணுற? ஷர்ட் லூஸ் பண்ணு, கால் ரெண்டு இது லூஸ் பண்ணு. ஆ இங்கே பாரு, இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோடா இது?
பத்து ரூபா.
இந்தா போடு, எதனா வாங்கி சாப்பிடு. போ போ பாய் சொல்லு, பாய் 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 சொல்லு.
பாய்.
இந்த மாதிரி மேஜிக் பண்ணால் பசங்களை ரொம்ப பிடிக்கும். நிறைய பசங்க இல்லை, இல்லை பின்னாடி ஓடி வந்திருப்பாங்க.
இங்கே ரெண்டு மூணு கடையில் கேட்டேன். என்ன கேட்டேன்னு கேங்களா, இப்போ டான்ஸ் ப்ரோக்ராமுக்கெல்லாம் பல பல பலன்னு ட்ரெஸ் போடுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு ட்ரெஸ் நான் ரெடி பண்ணிட்டேன். அது கையில் ஒரு ஒரு க்ளோஸ் மாதிரி, இந்த கழுத்தில் ஒரு இது மாதிரி, அப்புறம் பெல்ட் வந்து பல பலன்னு இருக்கணும். சரி, அது வந்து ஒரு காட்டன் துணி எடுத்துட்டு மேலே தைக்கலாம் சொல்லிட்டு தான் தேடி தேடி பார்க்குறேன். இங்கே ராம்தேவ் டெக்ஸ்டைல் ஒன்று இருக்குது, இங்கே இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். இது நம்ம செக் போஸ்ட்லேருந்து வர வழியில் தான் இருக்குது, இருக்கான்னு போய் பார்க்கலாம். இந்த கடை கொஞ்சம் கடை சின்னதாக இருந்துச்சு, இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. நமஸ்தே பையா, நல்லா இருக்கீங்களா?
நமஸ்தே சார். நமஸ்தே. ஆமாம் சார்.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல பார்த்து.
ஆமாம் ஆமாம்
ரைட், இப்போ சொல்லிட்டு வந்தேன். எல்லா இடத்துலையும் போயிட்டு இந்த கலர் ட்ரெஸ்ஸு கேட்டுருக்கேன். டி ராஜன் சார் தெரியல உங்களுக்கு?
ஆமாம், தெரியும் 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 தெரியும்.
அவர் எப்படி போடுற ட்ரெஸ்ஸு பல பல பலன்னு அந்த மாதிரி நம்மக்கிட்டே இருக்கேன்.
பல பழன்னு இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி நம்ம கிட்ட இல்லை ஜி.
எங்கே கிடைக்கும் ஜி?
வேறு கிடைக்கிறது இப்போ இங்கே லோக்கலில் எல்லாம் கிடைக்காது உங்களுக்கு.
ஆ, ஓ, அது எப்படி இருக்குன்னா அந்த கிஃப்ட் பேப்பர் மேலே எப்படி துணி பல பலன்னு வருதோ அந்த மினு மினுன்னு இருக்கும்.
சவுகார்பேட்டை போகணும், இல்லை டி நகர் தான் போகணும். ஆமாம் ஆமாம், மினு மினு இருக்கும், ஜின்ன மாதிரி.
ஆமாம் ஆமாம், நம்மகிட்ட இல்லை இல்லை.
நம்ம கிட்ட இல்லை.
சரி, ஓகே. நல்லா இருக்குது பையா, கடை சூப்பராக இருக்குது.
ஆமாம் சார், மேலே ஃபுல்லாக மென்ஸ் வேர் தான் சார்.
மேலே என்ன இருக்குது பையா? ஃபுல்லாக மேல்ஸு.
மென்ஸ் வேறு.
ஆ,
பக்கத்தில் chappal, shoes, ladies, boys, girls எல்லாமே இருக்கு.
இங்கே பக்கத்துலையா?
ஆமாம் சார், பக்கத்தில் நம்ம கடை தான் அது.
Okay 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 okay.
ஆமாம், முதல்ல சின்ன கடை இருந்தது, இப்போ கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டோம்.
ஆமாம் பையா, நான் வந்திருக்கேனே இப்படி.
கீழே கீழே ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி இருந்தது.
ஆ, உள்ளே போக முடியாதனால. ஆ
இப்போ என்னன்னு கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டோம். கீழே ஃபுல்லாக லேடிஸ் வேறு, மேலே ஃபுல்லாக ஜென்ஸ் வேறு.
ஆ, நல்லா இருக்கு பையா, சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஜி, ஏன்னா தனி தனி தனியாக போட்டால் நல்லா கஸ்டமருக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை நல்லா சூப்பராக இருக்கும்.
வரேன். ஆ, உங்களை தெரியாத இந்த ஏரியாவில் எத்தனை வருஷமாக இருக்கீங்களே.
அதானே சொல்கிறேன் ji.
கண்டிப்பாக அதான் நம்ம வீடியோ பார்த்து கூட நிறைய பேர் வருவாங்க.
Ah okay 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 sir, okay okay.
Okay, thank you Bhaiya, thank you. வாங்க அப்படியே மேலே போயிட்டு பார்த்துட்டு வரலாம்.
ஆ போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்படியா இப்படியா?
ஆ மேலே தான்.
ஏ சூப்பராக இருக்குப்பா. மாடியா மாடியா மாடியா. நம்ம ஃப்ரெண்டு தான் கிட்டத்தட்ட ஒரு இவரை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அம்மா, இதெல்லாம் ஜென்ஸ் வேறா?
ஆமாம், இந்த ஜென்ஸ் வேறு தான் ஃபுல்லாக.
ஓகே ஓகே. என்ன நம்ம தென்னை தான் கிடைக்கல. நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. ஆ, நல்லா இருக்கியாப்பா? ஓகே ஓகே, சூப்பர். நல்லா இருக்கு கடை, சூப்பராக இருக்குது.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பப்பா. வணக்கம். நாளைக்கு அப்பப்பா. நாளைக்கு நீங்க நாளைக்கு நான் சாப்பாட்டு பார்க்கல. நான் சப்பாத்தி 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 சப் சாப்பாட்டு தோசை நீக்கு தோசை இட்லி சொல்லுங்க.
நான் பேசுகிறேன்,
ஆ
இவனே பேசுனா நான் எப்போ பேசுறது?
ஓகே, நம்ம டிஎஸ்ஆர் மாதிரி அந்த ட்ரெஸ் எடுத்தேன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த கையில் வந்து இப்படி கட்டுவாங்க, இந்த இடத்துல இப்படி கட்டுவாங்க, பெல்ட் மாதிரி இப்படி போடுவாங்க. அது வந்து கலராக இருந்துச்சுன்னா பல பல அதை எடுத்துட்டு அதை தைக்கலாம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு கடை தேடிட்டு இருக்கேன். சவுக்கார்பேட்டில் கிடைக்குன்றாங்க, ஜியோ ரோட்டில் கிடைக்குன்றாங்க. நாளைக்கு போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அடுத்த மாதம் ஒரு ப்ரோக்ராம் வருது, அடுத்த மாதம் ரெண்டு ப்ரோக்ராம் வருது. கொஞ்சம் கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்கிறாங்க. ஏன்னா காசு கொடுக்குறது அவங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம காஸ்டியூம்லாம் மாற்றி டான்ஸ் ஆடணும். எப்பவும் பிளாக் அண்ட் பிளாக்ல வேண்டான்றாங்க. சரி, வர வருமானத்தை வேணான்னோம். டான்ஸ் ஆடுறது கஷ்டம்தான், மூச்சு வாங்குதான். இருந்தாலும் ஒரு மூணாயிரம் கொடுத்தா ஒரு வாரத்துக்கு செலவு, ஒன்றரை வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு செலவாகும் இல்லையா, அதுக்கு தான். Right, okay. ஓ சாரி. ம்
துணுக்க வாங்க வாங்க துணுக்க வாங்க பாய் கேக்கபா பாய் கேப்பா. கடமை உன்னை தாண்டிய தாய கடமை கடமை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
செய்ய தாய தந்திய
ஓகே, சூரிய வந்து நல்ல பையன், இதெல்லாம் கரெக்டாக செய்வான். நைட்டெல்லாம் தூங்க மாட்டான், உக்காந்துன்னே இருப்பான். அது மட்டும் கொஞ்சம் யாருன்னா சொல்லுங்களேன், வந்து கூப்பிட்றாங்க பாரு.
ஒன்று ஒத்தேச
இல்லை, அவங்க வந்து சொல்லுவாங்க, கமெண்ட்ல சொல்லுவாங்க, எழுதி அனுப்புவாங்க, சூரி கண்ணா நைட்டு தூங்கு, நாங்கள் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா உனக்கு, இந்த வீட்டுக்கே வந்துடுவாங்க.
ஒத்தேச முத்துசாமி.
சரி, அங்கே எடுக்க போனேன், அப்படியே தூங்குவியா? இப்படி பட்டா என்ன ஒரு முதுகு என்ன வருது கொஞ்சம் யோசிச்சு. நானும் கெஞ்சி கெஞ்சி ஆ ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, இனிமேல்ட்டு பாயில படுத்துக்கிற சத்தியம் அவங்க சொன்னார். இனிமேல் சத்தியமாக படுக்கிறேன் சொல்லு,
சத்தியம்
நல்லா பண்ணு, சத்தியம் சத்தியம் படுக்கிறேன் படு, அவங்ககிட்ட சொல்லு, சத்தியம் பண்ணு, அவங்களும் சத்தியம் பண்ணு.
பாட்டு சத்தியம் பாட்டு
நீங்கள் கை நீட்டுங்க, கை நீட்டுறாங்க பாரு, சத்தியம் பண்ணு, சத்தியமாக படுப்பேன்.
சத்தியம் சத்தியம் பாட்டு.
படுக்கிறியா? உட்காந்துடக்கூடாது என்ன?
ம்
ஆனால் சத்தியம் வாங்க வேண்டியதாக இருக்குது இவங்ககிட்ட. ஆனால் சத்தியம் பண்ணிட்டான்னா ஒழுங்காக பத்துப்பான். சத்தியம் பண்ணிட்ட நீ படுக்கிறன்னு வச்சுக்க, சாமி என்ன குத்தும்?
ம் கொத்து சாமி கண்ணு.
எங்கே குத்தும்? ஆ, கண்ணை குத்தும், முதுகை குத்தும், வாயை குத்தும், மூக்கில் குத்தும், கண்ணை குத்துன்றான்.
ம்
சரி, ஓகே. இவன் ஊட்டிட்டு வந்தா கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
வெட் வெட்
நீங்களே என்ன அந்த தெரிஞ்ச இடத்துல சொல்லுங்கள். இந்த பல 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 இந்த கிஃப்ட்டு கவர் தரப்போ கிஃப்ட்டு கவர் மேலே அப்படியே பல பலன்னு இருக்குங்க, சிவப்பு கலரு ப்ளூ கலரு, அந்த மாதிரி எனக்கு வந்து துணி வேணுங்க, நல்லா ஜிகுனா மாதிரி. எங்கன்னா இருந்தால் சொல்லுங்கள். நான் வேளச்சேரி ஃபுல்லாக தேட்டேன், மேடவாக்கம் தேட்டேன், கக்கன் பிரிட்ஜு, இன்னும் டி நகர் போகல, ஜிஆர் ரோடு போகல, சவுக்கார்பேட்டை சொக்கா டான்ஸ் ஆடுறதுக்கு இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த இடம் சொல்லு, நாங்கள் போய் பார்க்குறோம்.
கை பல்ல பல்ல
Okay, thank you. Okay, பாய் போடு
பைப்பு
ம் எல்லா வேலை முடிஞ்சிச்சா?
ஆ.
Good night. Oh sorry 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 மறந்துட்டேன்.
விபோஜிதோ.
இதுதான் வச்சிருக்கேன் விபூதி.
வை.
ம் ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. ஓகே, சத்தியம் பண்ணு, நைட்டு கரெக்டாக சீக்கிரம் தூங்கிறேன்ட்டு.
சத்தியம்
சத்தியம் கில்லை, சத்தியம் பண்ணிட்டு கில்லை.
சத்தியம்.
சப்போ சத்தியம் பண்ணிட்டேன். நான் நடுவில் வந்து பார்ப்பேன், டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடணும் என்ன. அப்புறம் இடுப்பு பயங்கரம் வலிக்கும், ஆப்ரேஷன் பண்ண இடம் வலிக்கும். Good night.
ஒன்று நல்ல பார்க்கணும்.
நாளை கபா கபா சரி பொத்தி பொத்தி.
கபா கபா பொத்து பொத்து கொண்டு போ, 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 பொத்து பொத்து கொண்டு போ,
அப்பா முருகா, இந்த பாட்டு பண்ணால் சூரியக்கு ரொம்ப கோவம் வரும் பாருங்க. ஆ இருக்காரு பா, இங்கே தான் இருக்கு. சூரியோடைய ரூம் பெருசாக உங்களுக்கு காமிச்சது இல்லைல்ல, இதுதான்.
பொத்து பொத்து கொண்டு போ, பொத்து பொத்து கொண்டு
இந்த படிக்கட்டு விட்டு உங்களால் கீழே வர முடியாது. Good night.
ஒன்று நல்ல பார்க்கணும்.
நாளை
கபா கபா கம் கம்.
ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. இந்த பாட்டு பாடினா சூரியக்கு பிடிக்காது. பிடிக்குமா பிடிக்காது இந்த பாட்டு? வேற என்ன பாட்டு? அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது பிடிக்கும்ல?
அதான் அதான்.
சரி, ஓகே, குட் நைட்.
ஒன்று
நாளை பார்க்கலாம். ஃபேன் போட்டு
வான மூணு கோண பாபு.
லாஸ்ட்டு சுவிட்ச் இருக்கு பாரு, லாஸ்ட்டு சுவிட்சு அது அழிஞ்சிச்சு.
மூணு
தேய்க்கிறப்போ அழிஞ்சிச்சுடா, நார் போட்டு தேய்க்கிறப்போ. சுவிட்சு போடு. ஆ
மூணு
ஆ மூணு இருக்குது, மூணு இருக்குது. அழிஞ்சிச்சு, நம்பர் அழிஞ்சிச்சு, ஃபாஸ்ட்டாக சுற்றும்.
ம்.
ஸோ இந்த ஃபேனும் போட்டாச்சு, ஒரு குட் நைட்டும் போட்டாச்சு, நைட் லேம்பும் போட்டாச்சு. இப்போ நைட் நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மேலே இருக்கிற ஃபேனும் போட்டாச்சு. ஸோ கொசு கொசு கடிக்காமல் இருக்கும். ஆனால் இவன் தான் தூங்க மாட்டேங்கிறான். நான் அப்பப்போ வந்து செக் பண்ணுறேன் ஒன்று தூங்குறீங்களன்ட்டு. ஓகேவா? பாய்,
ஒன்று.
குட் நைட். நான் சாப்பிட்டு வந்துடுறேன். என்ன, நான் வந்து எட்டி எட்டி பார்ப்பேன்.
ஆ. ம்.